Welcome to Kalanjiyam family. இன்னைக்கு பருப்பு பொடி பண்றது பார்த்துடலாம். பருப்பு பொடிக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிறுபருப்பு, அதாவது பாசிப்பருப்பு, அது ஒரு நூறு கிராம் எடுத்திருக்கிறேன். மிளகா உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கங்க. பொட்டுக்கடலை நூறு கிராம், துவரம் பருப்பு நூறு கிராம் எடுத்து வச்சிருக்கிறேன். வெள்ளைப்பூண்டு அதுக்கு எழுபத்தஞ்சு கிராம் எடுத்துக்கங்க. பெருங்காயம் இந்த அளவுல ஒரு மூணு கட்டி எடுத்து வச்சிருக்கிறேன். இது உங்க டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி எச்சு கம்மி பண்ணிக்கோங்க. சீரகம் ரெண்டு ஸ்பூன், உப்பு தேவையான அளவு. இப்ப வாங்க இது எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். இப்ப இந்த ஆந்திரா ஸ்டைல் பருப்பு பொடி இது இது கொஞ்சம் காரமா இருக்கும். நான் வந்து இருபது மிளகா எடுத்திருக்கிறேன். இந்த மிளகாயோட அளவு வந்து உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து மிளகாவை வறுத்தரலாம். எல்லாமே ட்ரை ரோஸ்ட் தான். இதுல எதுக்குமே நம்ம எண்ணெய் ஊத்துறது இல்லை, எல்லாமே வெறும் வறுக்கல் தான் வர வறுத்து எடுக்கிறோம் நம்ம. இப்ப நல்லா மிளகா வறுத்துக்கலாம். பாருங்க, நம்ம மிளகா நல்லா வறுத்துட்டோம். நல்லா வறுத்தாச்சு. இப்ப வந்து இதை வேற பிளேட்டுக்கு மாத்திக்கலாம். பாருங்க, மிளகா வறுத்து மாத்தியாச்சு. அதே வறுக்கல்ல எண்ணெய் ஊத்தாம சீரகம் போட்டுக்கோங்க. எடுத்து வச்சு சீரகத்தை போட்டுக்கலாம். சீரகத்தையும் நல்லா வறுத்துருங்க. நம்ம லைட்டா ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்தாவே வெடிக்கும். அப்ப ஆஃப் பண்ணி மாத்திக்கலாம். பாருங்க, நம்ம சீரகம் போட்டது வெடிச்சாச்சு. இப்போ உடனே இதையும் மாத்திக்கலாம். பாருங்க, இதையும் மாத்திக்கலாம். நம்ம எடுத்து வச்சது பெருங்காயத்தை போட்டுக்கலாம். பெருங்காயம் போட்டு ஸ்லோ ஃப்ளேம்ல நல்லா வறுத்துருங்க. இது அப்படியே பூ மாதிரி விரிஞ்சிரும், பொரிஞ்சு வரும். பொரிஞ்சு வர்ற வரைக்கும் வறுத்துருங்க. நான் வறுத்துட்டு காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்க, இப்ப நம்ம போட்ட பெருங்காயம் நல்லா வணங்கிருச்சு. நல்லா வறுத்துட்டோம் பெருங்காயத்தை. இந்த பெருங்காயம் வந்து கொஞ்சம் தாராளமாவே போட்டுக்குங்க. உங்களுக்கு ஸ்மெல் பிடிக்கும்னா கொஞ்சம் நல்லாவே போடுங்க. போட்டோம்னா தான் பருப்புகள்லாம் நிறைய போட்டிருக்கிறதுனால இது கேஸ் வரும். அந்த கேஸ் பிடிக்காம இருக்கிறதுக்கு வேண்டிதான் அந்த பெருங்காயம் போட்டுக்கிறோம். பாருங்க, பூ மாதிரி நல்லா இப்ப விரிஞ்சிருக்குது. முதல்ல போட்டதுக்கு இப்ப போட்டது கலர் சேஞ்ச் ஆயிருக்குது, உங்களுக்கு நல்லா தெரியும். பாருங்க, இப்ப நம்ம பெருங்காயம் வறுத்துருச்சு. நீங்க மேக்சிமம் இந்த பெருங்காயத்துல மட்டும் கட்டி பெருங்காயமா வாங்கி போட்டுக்கோங்க. கட்டி பெருங்காயம் வாங்கி போட்டீங்கன்னா நல்லது. பாருங்க, இந்த மேலால இருக்கிறத எடுத்துக்கலாம். இது இருக்குது. இது இப்ப போட்டோம்னு சொன்னா அது கறி போகும், கரிஞ்ச வாசம் வரும். அதனால இதை அவாய்ட் பண்ணிட்டு கீழே கொட்டிடல அதைய. அதே வழக்கல்ல நம்ம எடுத்து வச்சிருந்த நூறு கிராம் துவரம் பருப்பை போட்டுக்கலாம்.
இதுவும் வந்து கருகி போகாம அப்படியே லோ ஃப்ளேம்ல வச்சு ஒரு ஆறு நிமிஷத்துல இருந்து அஞ்சு நிமிஷத்துல இருந்து ஆறு நிமிஷம் வறுத்தீங்கன்னாக்க நல்லா வறுபட்டுரும். கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது, கருகியும் போகக்கூடாது. பாருங்க, நம்ம போட்ட துவரம் பருப்பு நல்லா கலர் சேஞ்ச் ஆயிருச்சு. கருகலை பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கருகுல கலர் சேஞ்ச் ஆயிருக்குது, நல்லா மணமும் வந்துருச்சு. இப்ப வந்து நம்ம இதை மாத்திக்கலாம். பாருங்க, அதே வடக்கல்ல எடுத்து வச்சிருந்த நூறு கிராம் பாசி பருப்பை சேர்த்துக்கலாம். இது வந்து லோ டு மீடியம் ஃப்ளேம்லயே வச்சு நல்லா வறுத்து எடுத்துருங்க. நல்லா மணம் வரும். இந்த பருப்பு வந்து ஒன்னோட ஒண்ணு ஒட்டாம வரும். அந்த மாதிரி வந்ததுக்கு அப்புறம் மாத்திக்கலாம். காட்டுறேன் நான் உங்களுக்கு வறுத்துட்டு. இப்ப நம்ம பாசி பருப்பு நல்லா வறுத்தாச்சு. இந்த மாதிரி இப்ப உங்களுக்கு முதல்ல இருந்ததுக்கு இப்ப இருந்தது வித்தியாசம் தெரியும். இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இது வந்து லோ டு மீடியம் ஃப்ளேம்லயே வச்சு வறுத்துக்கணும். ஹை ஃப்ளேமுக்கு கொண்டு போனீங்கன்னா கருகிரும். ஒரு சைடு வறுத்துருக்கும், ஒரு சைடு வறுக்காம இருக்கும். அதனால லோ டு மீடியம் ஃப்ளேம்லயே வச்சுக்கோங்க. அப்படியே வச்சு வறுத்துருங்க. பாருங்க, இப்ப நல்லா மணம் வந்துருச்சு. இப்ப மாத்திக்கலாம். இது ஒரு ஒரு பொருளும் ட்ரை ரோஸ்ட் பண்றப்ப இப்படி தொடச்சிருங்க. கொட்டிட்டு இப்படி தொடச்சி எடுத்துருங்க. அந்த டஸ்ட் தெரியும். இந்த டஸ்ட் வந்து வெளியில வந்துடணும், இல்லாட்டினா கரிஞ்சிட்டே இருக்கும். இப்படி தொடச்சி எடுத்து அடுத்ததுக்கு வச்சுக்கலாம். எடுத்து வச்சிருந்தா பொட்டுக்கடலை போட்டுக்கலாம். எல்லாமே நூறு நூறு கிராம் எடுத்திருக்கிறேன் நானு. கப்புல எடுத்தீங்கன்னா இதெல்லாம் ஒரு கப் எடுத்தீங்கன்னா பொட்டுக்கடலை மட்டும் ஒன்னே கால் கப் எடுங்க. ஏன்னா இது வெயிட் இருக்காது. அதனால பொட்டுக்கடலை ஏற்கனவே இது வறுத்த பொட்டுக்கடலை தான், வறுத்து தான் இந்த மாதிரி வந்திருக்குது. ஜஸ்ட் சும்மா சூடானா போதும், ஒரு ரெண்டு நிமிஷம். பாருங்க, நம்ம பொட்டுக்கடலையும் நல்லா வறுத்தாச்சு. இப்ப போட்டதுக்கு இப்ப கலர் சேஞ்ச் ஆயிருக்குது, உங்களுக்கு தெரியும். இது ஒரு மூணு நிமிஷம் வறுத்துக்கோங்க. மத்த பருப்புகள்லாம் அஞ்சுல இருந்து ஆறு நிமிஷம் வறுத்துக்கோங்க. இப்ப பொட்டுக்கடலையும் நல்லா வறுத்தாச்சு. இப்ப மாத்திக்கலாம். பாருங்க, எடுத்து வச்சிருந்த பூண்டு சேர்த்துக்கலாம். இதுவும் வெறும் வடக்கல்ல தான் வறுக்கிறோம் நம்ம. இதுவும் அதே மாதிரி லோ டு மீடியம் ஃப்ளேம்லயே வச்சு கொஞ்சம் செவக்கிற அளவுக்கு வறுத்துருங்க. இதுலயும் நல்லா ஒரு அரோமா வரும், நல்லா மணமா இருக்கும். இந்த மணம் வர்ற வரைக்கும் வறுத்துருங்க. நான் உங்களுக்கு கொஞ்சம் வறுத்ததுக்கு அப்புறம் காட்டுறேன். பாருங்க, இப்ப நம்ம பூண்டு நல்லா வணக்கிட்டோம். பாருங்க எப்படி வறுத்துருக்கிறோம்னு பாருங்க. இதே மாதிரி நீங்களும் வறுத்துருங்க. பூண்டை நல்லா வறுத்துட்டு ஆற வச்சுக்கலாம். இப்ப வறுத்தது போதும், எடுத்துடலாம்.
இது எல்லாமே லோ ஃப்ளேம்ல வச்சுதான் வறுத்துருக்கிறேன் நான். ஆறட்டும். இப்போ இது கூடவே வந்து உப்பையும் ஒரு ஓட்டு ஓட்டி போட்டுக்கலாம். நான் கல் உப்பு தான் எடுத்திருக்கிறேன். உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு உப்பையும் ஒரு ஓட்டு ஓட்டிட்டீங்கன்னா அந்த ஈரப்பசம் சுத்தமா இருக்காது. இந்த பொடியோட லைஃப் டைம் வந்து நம்மளுக்கு இன்னும் ஜாஸ்தியா இருக்கும். அதனாலதான் நம்ம உப்பையும் வறுக்கிற அந்த எல்லா வகையான பொடிகளுக்குமே உப்பை வறுத்து போடுறதுக்கு அதுதான் காரணம். ஏன்னா உப்புல வந்து அந்த நீர்த்தன்மை இருக்கும். அந்த நீர்த்தன்மை எடுத்துட்டு போட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா உங்களுக்கு இந்த பொடியோட லைஃப் வந்து இன்னும் கொஞ்ச நாள் நல்லா இருக்கும் நம்மளுக்கு. பாத்தீங்கன்னாவும் உங்களுக்கு தெரியும், உப்பு பூத்து வந்துருச்சு, இன்னும் நல்லா வெள்ளையாயிருச்சு. இப்ப போதும், இதை மாத்திக்கலாம். பாருங்க, இப்ப நம்ம எல்லாத்தையும் வறுத்து போட்டாச்சு. இந்த மாதிரி எல்லாம் போட்டோம். இது கொஞ்சம் நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறம் அரைக்கிறேன். அரைக்கிற டைம்ல உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, இப்ப நம்ம வறுத்து வச்சதெல்லாம் ஆறிடுச்சு. எல்லாம் மிக்சியில போட்டு அரைச்சிக்கலாம். இதுல வந்து பூண்டும் போடுங்க, எல்லாமே கலந்து போடுங்க. ரெண்டு பேட்ச் மூணு பேட்சா போட்டு அரைச்சிக்கோங்க. இது எல்லாமே கலந்து வர்ற மாதிரி போடுங்க. பூண்டு மட்டும் தனியா ஒரு இடத்துல போட்டோம்னு சொன்னா அது வந்து ஈரமாயி நின்னுக்கும். அதனால எல்லாமே கலந்து வர்ற மாதிரி போட்டுக்கோங்க. பாருங்க, இதை அரைக்கலாம்.
பாருங்கள், நம்ம பருப்பு பொடி அரைச்சாச்சு. எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக நான் அரைச்சிருக்கிறேன். ஆனால் உங்கள் ஒரு சிலருக்கு தருதருன்னு வேணும்னு சொல்லுவாங்க. அந்த பருப்பு வந்து பல்லில் இப்போ கடிபடுற மாதிரி அந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா அந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. நான் வந்து பருப்பு பொடி நல்லா நைஸாக இருக்கணுங்கிறதுக்கு வேண்டி ரெண்டு மூணு தடவை சலிச்சு சலிச்சு போட்டு அரைச்சிருக்கிறேன். என்னோடய பவுடர் ரொம்ப நைஸாக இருக்கும் இந்த பருப்பு பொடி. இதோட கலர் வந்து பார்த்திங்கன்னு சொன்னிங்கன்னா நம்ம கடலை மாவை விட ஒரு நூல் கலர் ஜாஸ்தியாக இருக்கும். இதுதான் கரெக்டான கலரு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குதுன்ட்டு. இதே மாதிரி வறுத்து அரைங்க. எல்லா பருப்புமே கருகிராமல் வறுத்துருங்க. வாங்க இப்போ மாற்றிட்டு காட்டுறேன். பாருங்கள், நம்ம பருப்பு பொடி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து மத்தியானம் ஒரு சாதத்துக்கு இதை போட்டு சாப்பிட்டுக்கலாம். நம்மளுக்கு டைம் இல்லைன்னா இதை செஞ்சுக்குங்க. அப்புறம் இன்னொன்று வந்து இது கருகாப்பிலை போடலையான்னு கேட்டிருப்பீங்க. நான் வந்து இது கருகாப்பிலை போடலை. கருகாப்பிலை போட்டேன்னு சொன்னால் இதோட கலரு மணம் எல்லாமே மாறும். அதனால் நான் போடாமல் அரைச்சிருக்கிறேன். உங்களுக்கு விருப்பப்பட்டீங்கன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் கருகாப்பிலை போட்டுக்கோங்க. இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஃபஸ்ட் டைம் வீடியோ பாக் பார்க்குறவங்களா இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தால் இருக்கிற பெல் பட்டன் அமுத்திக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். Thank you.